ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். பணத்தடை விலக, தொடர்ந்து பணம் வர, தேவைகள் பூர்த்தியாக இந்த தலைப்பில் நான் இந்த பதிவில் பேசியிருக்கேன். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா பண விஷயங்களில் தடை அதிகமாக இருக்கும். அந்த பண விஷயங்களில் தடை இருந்தாலே எல்லாமே தடையாயிரும். ஏன்னா பணம் இருந்தால் தான் எந்த ஒரு விஷயமே நடக்கும். பணம் இல்லைன்னா எதுவும் நடக்காமல் எல்லாமே தடையாக தான் இருக்கும். அது மாதிரி பண தடைங்கிறது ஒருத்தங்களுக்கு அதிகமாகவும் இருக்கும். இப்போ பண தடைனா சாதாரணமாக வேலை பார்த்தா கூட அந்த பணம் வர்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு வியாபாரம் பண்ணுறாங்கன்னா வாடிக்கையாளர் வரமாட்டாங்க, பணம் அதிகமாக வந்து கிடைக்காது, வருமானம் இருக்காது. இப்படி சில பேருக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒருத்தர்கிட்டருந்து கிடைக்க வேண்டிய பணமே அவங்களுக்கு கிடைக்காது, அதுக்கே ஒரு தடை வரும். இந்த மாதிரி தடை வந்து தொடர்ந்து இருக்குது அப்படின்னா இந்த பதிவில் நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். அதை வந்து கடைப்பிடித்தாலே பெரும்பாலும் பண விஷயங்களில் ஒருத்தங்களுக்கு தடை விலகும். அவங்கள்ட்ட வந்து பண வரவு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், பண வரவு இருக்கும், பணம் அதே போல் அவங்களுக்கு தேவைகளை அதிகம் பூர்த்தி செஞ்சுக்கிற மாதிரி அவங்களுக்கு அந்த பண விஷயங்களில் இருக்கிற தடையை விலகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். ஏன்னா ஆனால் சில பேர் என்ன நினைக்கிறாங்க, பேராசைப்படுறாங்க. இப்போ பணம் வந்து ஒருத்தங்களுக்கு கஷ்டமாக இருக்கவங்களுக்கு வருதுன்னா தான் அதோட அருமை அவங்களுக்கு தெரியும். நிறைய பணம் வச்சுருக்கவங்களே நிறைய பணம் சேர்க்கணும், அது இல்லாமல் பெருசாக அளவுக்கு கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் அவங்க பல சிக்கல்களில் மாட்டுறாங்க, பல கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. ஆனால் தொடர்ந்து வந்து பணம் வந்து அதே போல் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகிட்டாவே அதுக்கு சந்தோஷப்படுறவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் அதிகம் வராது. ஆனால் அந்த தேவைகளே பூர்த்தி ஆகாமல், எந்த ஒரு தேவையும் பூர்த்தி ஆகாமல் பணம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு தான் நான் இந்த மாதிரி பதிவுகளை சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா பணம் இல்லைன்னா அதனால அவங்களுக்கு வந்து நிறைய கஷ்டங்கள், மனவேதனைகள், அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாமல் உடல்நிலை பாதிப்பு, மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். பணம் இல்லைன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் கொடுக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தங்களுக்கும் தெரியும். அதனால தான் நான் வந்து இந்த பதிவுகளில் வந்து பண விஷயங்களை பற்றி அதிகமாக போட்டுக்கிட்டு வருவேன். இப்போ பண விஷயங்கள், பணம் வந்து ஒருத்தருக்கு அதிகமாக கிடைக்கணுன்னா நீங்கள் ரெண்டே பேரை சொல்லலாம்.
அந்த உலகத்தில் வந்து ரெண்டே பேர், ஒருத்தர்ட்ட பணம் இருக்கும், ஒருத்தர்ட்ட பணம் இருக்காது. பணம் இருக்கிறவரை நம்ம யாருன்னு சொல்லுவோம்னா பணக்காரன்னு சொல்லுவோம். பணம் இல்லாதவங்களை ஏழைன்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு பேரையும் நம்ம வந்து பார்க்கும்போதே இது கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து சாதாரண விஷயந்தான். ஆனால் நான் சொல்லும்போது தான் உங்களுக்கு அதோட தன்மை புரியும். பணக்காரரை பார்த்தீங்கன்னா என்ன அடையாளம் தெரியும்னா அவருடைய ட்ரெஸ்ஸிங் நல்லா இருக்கும், துணி இதெல்லாம் நல்லா இருக்கும். இதில் ஒரு பெரிய பணக்காரன் எனக்கு தெரிஞ்சு இப்படி இருக்கான் அப்படி இருக்கான்னு விதண்டவாதம் பேசக்கூடாது. பெரும்பாலும் நான் சொல்கிறது 90% மேலே பணக்காரங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆடைகள் நல்லா இருக்கும். அதே போல் அவங்களுடைய உருவம் நல்லா ஒரு நல்ல ஒரு செல்வாக்காக செழிப்பாக இருக்க மாதிரி தெரியும். இதே ஏழைகள்கிட்ட பாருங்கள், ரொம்ப கஷ்டப்படுறவங்கள அவங்க ஆடைகள் முதல்ல வந்து ஒரு சரியில்லாத நிலைமையில் இருக்கும். சிலருக்கு அழுக்காகவும் போட்டிருப்பாங்க. அதே போல் ஒரு சிலருக்கு அந்த உருவமே அவங்களுக்கு வந்து ஒரு செழிப்பு இருக்காது, ரொம்ப வறுமையில் இருக்கிற மாதிரியே அந்த உருவமே இருக்கும். இதிலே கண்டுபிடிச்சிடலாம். இந்த உருவ சேஞ்சு ஒருத்தருக்கு மாறும்போதே அவர்கிட்ட பணப்புழக்கம் அதிகரிக்குது. இந்த உருவம் வந்து அவங்களுக்கு மாறும்போது பணத்தடை, பண கஷ்டம் உருவாயிடுது. அவங்கள ஒருத்தரை பணக்காரன் ஆக்குறதும் ஏழை ஆக்குறதும் அந்த உருவ அமைப்புங்கிறத நான் இந்த பதிவில் சொல்கிறதுல வச்சு தான் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. ஆனால் இதுக்கு முன்னால் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அப்படி எல்லாரும் சொல்கிறாங்க, அதனால அப்படி தெரியும்னு நினச்சிருப்பீங்க. இந்த உருவ அமைப்பை ஒரு மனுஷன் வந்து மாற்றும்போது அவனுக்கு பணக்கார தன்மையாக அவன் வாழும்போது அவன்கிட்ட பணம் சேரும். ஒரு ஏழை எப்படி அப்படி மாற முடியும் அப்படின்னு எல்லோரும் நினைப்பாங்க. ஏன்னா அவனுடைய அன்றாட வாழ்க்கைக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும்போது அவன் எப்படி பணக்காரன் மாதிரி மாற முடியும்னு கேட்பாங்க. அதுக்கு சின்ன சின்ன வழிகள் நான் சொல்லி தருவேன். இப்போ நம்ம வந்து இந்த பணக்கார தன்மை வேணும்னா அந்த பணக்கார தன்மையை உருவாக்குறது கிரகங்களில் எது அப்படின்னா சுக்கிரன் தான். சுக்கிரன் தான் வந்து ஒருத்தருக்கு அந்த ஆடம்பரமான உருவத்தை கொடுக்கறது, ஆடம்பரமான மற்ற எல்லா விஷயங்களையும் அவருக்கு செய்து கொடுக்கறது, அவருக்கு தேவைகள், அதாவது ஒரு வசதியான வாழ்க்கை, வீடுல இருந்து அவருடைய வாகனம், அவருடைய உணவு, அவருக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் கொடுக்கறது, எல்லாத்துக்கும் பணம் காரகம். அந்த பணத்துக்கு காரகமாக இருக்கிறது சுக்கிரன். நீங்கள் குருவை சொல்லலாம். குரு வந்து பெரிய பணத்துக்கு காரகர். அவர் வந்து நம்மள்கிட்ட பணமாக இருக்கிறாரோ சொத்துக்களாக இருக்கிறாரோ, ஆனால் நம்மளை கோடீஸ்வரன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புக்கு குரு வந்து காரகமாக இருப்பார்.
ஆனால் அதிகமாக ஒரு உருவத்தை வச்சு அடையாளப்படுத்தி அவர் பணக்காரர், அவர் எல்லா வசதியும் அனுபவிக்கிறாருன்னு சொல்லக்கூடியது சுக்கிரர் தான். அப்போ இந்த சுக்கிரரை வந்து நம்ம கிரக ரீதியாக பார்க்குறோம். அந்த சுக்கிரனோட அமைப்பை நம்ம ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் சுக்கிரன் அமைப்பை பொறுத்து தான் அவங்களுடைய வாழ்க்கை நிலையே இருக்கும். இருந்தாலும் ஜாதகத்தில் எனக்கு அந்த அமைப்பு இல்லையே, நான் எப்படி பணக்காரனாக ஆகிறது, எனக்கு எப்படி வசதி வாய்ப்புகள் வரும், நான் எப்படி பண விஷயங்களில் தடை இல்லாமல் நல்ல ஒரு பண வரவு அதிகம் வர மாதிரி எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஜாதகத்தில் அமைப்பு எப்படி இருந்தாலும் அந்த ஜாதகத்திலேயே இருக்கிற கிரக அமைப்புகளை நம்ம கொஞ்சம் சரி பண்ணலாம். அதுதான் வந்து இந்த நம்ம ஜாதகத்தை பார்த்துக்கிறது. ஒருத்தருடைய ஜாதகத்தில் இப்போ இரண்டாம் இடம் பாதிச்சிருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பண வரவு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ அந்த ரெண்டாம் இடத்தை பலப்படுத்துறது. இப்போ நாலாம் இடம் பாதிச்சிச்சுன்னா அவங்களுக்கு வாகனம், வீடு இதெல்லாம் பாதிக்கப்படும், பாதித்து இருக்கும். அந்த பாதிப்பை சரி பண்ணுறதுக்கு அப்படியே விட்டுறது கிடையாது. அந்த பாதிப்பை சரி பண்ணுறதுக்கு தான் ஜாதகத்தை நம்ம பார்க்குறோம். அதில் பாதிச்சிருக்கா, சரி பாதிச்சிருச்சுன்னா அப்படியே விட்டுறக்கூடாது. அதை சரி பண்ணுறதுக்கு தான் நம்ம பார்க்குறது, ஜாதகம் பார்க்குறது. அதை சரி பண்ணுறதுக்கு இப்போ இந்த பாதிப்பு இருக்குன்னா இதை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கணும். இப்படி நம்ம வந்து எந்த ஒரு பாதிப்பையும் சரி பண்ணி அதில் இருந்து மீண்டு வர்றதுக்கு தான் ஜாதகத்தை பயன்படுத்துகிறோம். இப்போ பணம் வந்து தொடர்ந்து வரணும், அதுக்கு காரகம் சுக்கிரன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ சுக்கிரரை வந்து நம்ம கிரகமாக போய் வழிபாடு செய்கிறது, அதே போல் சுக்கிரரை வந்து நம்ம ஏதாவது ஸ்லோகங்கள் சொல்கிறது, சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம செஞ்சுட்டா நம்மள்கிட்ட உடனே பணம் வந்துடும் அப்படின்னா அதுவும் உண்மைதான். ஆனாலும் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அதிக பணவரவு உண்டாகணும், நல்லா ஒரு எப்போவும் வந்து ஒரு பண தடையும் இருக்கக்கூடாது, தேவைகளை நம்ம எதாக இருந்தாலும் பூர்த்தி செஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னா இப்போ கோயிலில் வந்து சுவாமிகளுக்கு வந்து அபிஷேகம் செய்கிறாங்க, அதே போல் அலங்காரம் செய்வாங்க. இந்த அபிஷேகம் செய்கிறதுல உள்ள பொருள் அத்தனையுமே சுக்கிரர் தாங்க. இது யாருமே சொல்லாத ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இப்போ இறைவனுக்கு கோயிலில் வந்து இப்போ இந்த விநாயகர் கோயிலெல்லாம் அடிக்கடி பார்த்துருப்பீங்க, தினசரி செஞ்சிட்ருப்பாங்க. பெரிய பெரிய கோயில்களையும் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அபிஷேக பொருள்லாம் பார்த்திங்கன்னா தண்ணிக்கு அடுத்து என்ன செய்கிறாங்க, தயிர், தேன், அது சந்தனம், பன்னீர், இதே போல் இளநீர், இந்த மாதிரி அபிஷேகத்துக்கு கொடுக்குற அத்தனையும் வந்து நம்ம பயன்படுத்துகிறது, சுவாமிக்கு பயன்படுத்துகிற அத்தனை பொருளும் ஒவ்வொரு ஜாதகரும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் பயன்படுத்தினா அவங்களுக்கு இந்த பணத்தடை விலகும். இது வந்து ஒரு மிகப்பெரிய சீக்ரெட்டான விஷயம். இவங்க நான் கோயிலுக்கு பால் வாங்கி கொடுத்துருக்கேன், தயிர் வாங்கி கொடுத்துருக்கேன், தேன் வாங்கி கொடுத்துருக்கேன், பன்னீர் இப்படி அபிஷேகத்துக்கு எல்லாம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து உண்மைதான். அது நம்ம அப்படி கொடுக்கும்போது அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அந்த கோயில்கள்லாம் வந்து செழிப்பாக இருக்கும், மக்கள் அதிகமாக வருவாங்க. அந்த கோயிலே ஒரு தெய்வீகம், அது தெய்வம் இருக்கிற இடம்தான். ஆனால் எல்லா இடத்துலையும் அப்படி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. ஆனால் அந்த அபிஷேகம் செய்கிறது, அலங்காரம் செய்கிற கோயிலில் அதிகமாக வந்து மக்கள் வந்து அதிகமாக வருவாங்க. ஒரு செழிப்பான நிலைமை தெரியும். அதே போல் நீங்கள் அதை வந்து இப்போ அபிஷேக பொருள்களை வந்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து பயன்படுத்த பார்க்கணும். தயிர் வந்து அதிகமாக ஏதோ ஒரு வகையில் நீங்கள் தயிரை பயன்படுத்தணும். அது லஸ்ஸியாகவும் குடிக்கலாம், சாப்பாட்டில் தயிர் சாதமாகவும் சாப்பிட்லாம், தயிர் கலந்த சாப்பாடையும் சாப்பிட்லாம், நெய் வந்து சாப்பாட்டில் கலந்து சாப்பிட்லாம். அதே போல் தேன் சாப்பிட்லாம். தேனை எப்படி எதுக்கு யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அதே போல் நீங்கள் இந்த பன்னீர் அப்படிங்கிறத வந்து வீட்டில் தெளித்து விடலாம். இந்த மாதிரி இளநீர் குடிக்கலாம். இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒருத்தர் பயன்படுத்தும் போது அவருக்கு 100% பண வரவு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதே போல் அந்த அலங்கார பொருள்கள்லாம் சொல்கிறாங்கல்ல, பூக்கள், அது வந்து அதிகமாக வந்து பயன்படுத்தினான்னா வீட்டில் சாமிக்கு வாங்கி போடலாம். வீட்டில் இந்த உருளின்னு ஒன்று வைப்பாங்க. வீட்டுக்கு வாசலுக்கு பக்கத்தில் தான் அது வைக்கணும். அது எல்லா இடத்துலையும் வைக்கக்கூடாது. அது வந்து அலங்காரமாக நினைக்கக்கூடாது. அது வந்து பணத்தை, அது வந்து முழுவதும் சுக்கிரன், பூனாவே சுக்கிரன் தான். ஒரு ஜாதகத்தில் நம்ம ஜாதகம் பார்க்கும்போது சுக்கிரன் எந்த இடத்துல இருக்காரோ, இப்போ 4ல் இருந்ததுன்னா அது தாய்ஸ்தானம். அதனால் அவங்க அம்மா பேர் வந்து சுக்கிரன் சம்மந்தப்பட்ட ஒரு பூ பேரில் தான் இருக்கும். இந்த சீக்ரெட்டையும் நான் இதில் சொல்லிட்டேன். ஏன்னா இதை வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க ஜோதிடர்கள்லாம். இப்போ 4ஆம் இடத்துல இருக்குது, சுக்கிரன் இருக்கார் அப்படின்னா அவங்க அம்மா பேர் கிட்டத்தட்ட 90% பூ பேரில் தான் வரும். ஏன்னா அந்த பூவோட சம்பந்தம் அங்கே இருக்கிறதுனால. இப்படி அந்த பூக்களுக்கு வந்து சுக்கிரனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். பூக்கள் தான் வந்து அதிகமாக வந்து சுக்கிரனோட பவரை வந்து வெளிப்படுத்தும். அதே போல் அந்த வாசனையை வந்து யாராலையும் தடுக்கவே முடியாது. பிரபஞ்சத்தில் ஊடுருவக்கூடிய சக்தி இருக்குது. அதனால தான் இப்போ மலர் மருத்துவம்லாம் சொல்கிறாங்க, அது 100% வந்து சக்ஸஸ். ஆனால் அதை கண்டுபிடிச்ச சொன்னவர் வந்து லண்டனில் உள்ள ஒரு டாக்டரு. அவர் சொல்லி நம்மளுக்கு நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு முன்னால் பல நூறு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் இங்கே பூக்களையே பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கோயிலில் சாமிக்கு வந்து பூக்களை தான் யூஸ் பண்ணுறாங்க. பூ, அந்த பூக்களை வந்து நம்ம வீட்டில் சாமிக்கும் போடலாம். உருளி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நான் இந்த படத்தில் தம்ப்நெயிலில் போட்டு வச்சுருக்கேன். அது என் வீட்டில் உள்ள அந்த உருளி இன்றைக்கி கொஞ்சம் தான் பூ போட்டிருந்தேன், அதனால கம்மியாக தெரியுது. நிறைய பூவும் ஃபுல்லாக வச்சுருப்பேன். அந்த மாதிரி உள்ளதுக்கு இப்படி போட்டு வச்சோம்னா அங்கே வந்து ஒரு பணவரவு வந்து அதிகம் உண்டாகும். ஏன்னா நிறைய பேர் சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பணம் தடை, பண கஷ்டம், பணம் வர மாட்டேங்குது, வியாபாரம் இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் பெரிய பெரிய நிறுவனத்தில் எப்படி இதை வச்சுருக்காங்க, அவங்களுக்கு எப்படி வியாபாரம் நடக்குதுங்கிறத பார்க்கணும். அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி உருளியெல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கோடிக்கணக்கில் பணம் வரவு வந்துக்கிட்டு தான் இருக்கும். இவங்க வியாபாரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். சின்ன டீ கடை அங்கே கூட இந்த மாதிரி வைக்கலாம். சில பேர் எலுமிச்சை பழம் வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க தண்ணியில். அந்த எலுமிச்சை பழங்க வந்து நெகட்டிவை வந்து விரட்டும். அது வந்து நெகட்டிவை விடாது, பாசிட்டிவை உருவாக்கும். ஆனால் பண வரவுக்கு வந்து இந்த பூக்கள் தான். பூக்கள் அதே போல் அந்த வாசனை திரவியங்கள்லாம் இருக்குது. சுவாமிக்கு பயன்படுத்துகிற புனுகு, இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து சந்தனம், இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி விஷயங்களையும் டெய்லி பயன்படுத்தும் போது பணம் தடையே இருக்காது. பணம் ஏதோ ஒரு வகையில் வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே நடக்கிறது எல்லாமே ஒரு மாயாஜாலமாக தான் நடக்கும். ஆனால் இது வந்து இயற்கையிலே நடக்குதுன்னு சில விஷயங்கள் நம்ம நினச்சிட்டு இருப்போம். அந்த ஒரு சில மாற்றங்கள் ஒரு சில நொடிகளில் சில விஷயங்கள் நடக்கும். அதுக்கு வந்து நம்ம செய்யக்கூடிய அந்த வழிமுறைகள் சரியாக இருந்தாலே எது தேவையோ அதுக்கு தகுந்த அந்த வழிமுறை செய்யும் போது நிச்சயம் அது வந்து சக்ஸஸ் கொடுக்கும். அப்படி தான் இந்த பதிவில் வந்து பண தடை விலகிறதுக்கு நான் ஒரு குழு மாதிரி கொடுத்துருக்கேன். சுவாமிக்கு பயன்படுத்துகிற அபிஷேக பொருட்கள், அலங்கார பொருட்களை நீங்களே பயன்படுத்தணும், வீட்டிலையும் பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும் போது கோயிலுக்கும் கொடுங்க, கோயிலுக்கு கொடுக்காம இருக்காதீங்க. நீங்கள் பயன்படுத்துகிறேன்ட்டு கோயிலுக்கு கொடுக்காம இருக்காதீங்க, கோயிலுக்கும் கொடுங்க. நீங்கள் எங்கே பயன்படுத்தினாலும் வீட்டில் அதிகமாக அதே பொருட்களை பயன்படுத்தும் போது நிச்சயமாக பணத்தடையே இருக்காது. பணம் 100% அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
அதே போல் சுத்தமாக வீட்டை வச்சுருக்கும் போதும் அவங்களுக்கு இன்னும் கூடுதலாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த பதிவில் நான் ஓரளவுக்கு தான் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த பதிவுகளில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு 100% வந்து நல்ல பலன் தரும். நான் இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்குறதா இருந்தால் மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.